வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல கோடி பெறுமதியான அரச வாகனங்கள் இருபத்தி எட்டு மில்லியனுக்கு இரகசிய ஏலம், தயாசிறி வெளிப்படுத்திய முக்கிய தகவல். துறைமுகங்கள், விமான நிலையங்களில் பி சி ஆர் பரிசோதனைகள் முன்னெடுக்க வலியுறுத்தல். நாட்டில் கருப்பு பொருளாதாரம் ஒழிக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. தோல்வியில் முடிந்த துப்பாக்கிச் சூடு, பாணந்துறையில் சம்பவம். நூற்று அறுபத்தி ஓரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பம். நூற்று எழுபத்து எட்டு சபைகளில் இழுபறி நிலை. ரஷ்யாவை கதி கலங்க செய்த உக்ரைன், நாற்பது போர் விமானங்கள் வரை அழிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். பி எம் டபிள்யூ மற்றும் மூன்று டொயோட்டா பிராடோக்கள் உள்ளிட்ட பன்னிரண்டு அரச வாகனங்கள் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு ரகசியமாக ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றஞ்சாட்டியுள்ளார். வடமத்திய மாகாண சபை நடத்திய வாகன ஏலம் குறித்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
වාහන දොළහක් විකුණලා තිබෙනවා රුපියල් මිලියන විසිඅටයි. ඒ කියන්නේ කෝටි දෙකයි අසූවයි. කෝටි දෙකෝටි අසූ ලක්ෂයයි. මේ වාහන B M W වාහන දෙදහස් දාහතරේ වාහනයක් තිබිලා තියෙනවා. ඒක සාමාන්‍යයෙන් කෝටි තුනහමාරයි තුනහමාරක් විතර වටින වාහනයක් විකුණලා තියෙන ලක්ෂ පනහකට. ඊළඟට ප්‍රාඩෝ තුනක් තිබිලා තිබෙනවා. මේ වාහනවල වටිනාකමත් අති විශාල ප්‍රමාණයක් කෝටි දෙකමාර තුන දක්වා යන වාහන මේ තියෙන්නේ. ඒ වගේම
ரகசிய டெண்டர் செயல்முறை மூலம் ஆடம்பர அரச வாகனங்கள் வழக்கத்திற்கு மாறாக குறைந்த விலையில் விற்கப்பட்டுள்ளன. இருபத்தி இரண்டு சொகுசு வாகனங்களில் ஒரு பி எம் டபிள்யூ மற்றும் மூன்று டொயோட்டா பிராடோக்கள் உட்பட பன்னிரண்டு சொகுசு வாகனங்கள் மொத்தம் இருபத்தி எட்டு மில்லியனுக்கு ஏலம் விடப்பட்டுள்ளன. முன்னாள் முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் முன்பு பயன்படுத்திய பி எம் டபிள்யூ வாகனமானது அதன் சந்தை மதிப்பு பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமாக இருந்த போதிலும் ஐந்து மில்லியனுக்கும் குறைவாக விற்கப்பட்டுள்ளது. அத்தோடு மாகாண அதிகாரிகள் பொது சொத்துக்களை குறைத்து மதிப்பிட்டு வெளிப்படைத்தன்மையை பராமரிக்க தவறிவிட்டனர். இது மட்டுமின்றி சந்தைக்கு குறைவான விலையில் இதே போன்ற ஏலங்களுக்கு அதிகமான வாகனங்கள் தயாராகி வருகின்றன என அவர் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
මේ තක්සේරුවත් එක්ක ගත්තයින් පස්සේ ඇත්තටම එක වාහනයක් තක්සේරුවටවත් අඩුවෙන් විකුණලා තියෙනවා. ඒක ඔවුන් ප්‍රකාශ කරනවා ඒ නිලධාරීන්. ඒ අනුව බලපුවාම වාහන දොළහක් මිලියන විසිඅටකට ගන්න පුළුවන් කියලා කියන්නේ ඇත්තටම මේක දන්සැලකටත් එහා ගිය තත්ත්වයක්. ඒ කියන්නේ මේවා මේ නිකන් සෙල්ලම් බඩු නෙමෙයිනේ. ඒ නිසා මේ ආණ්ඩුව මේ වාහන විකිණීමෙන් විශාල මංකොල්ලයකට දැන් සැරසිලා තියෙනවා. මේවා තව කොයි කොයි තැන්වල මේවා විකුණනවද කියලා අපි දන්නේ නැහැ.
இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பரவி வரும் கொரோனா வைரஸ் தொற்றின் பரவலை கருத்தில் கொண்டு துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் தொற்றாளர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன இதனை தெரிவித்தார்.
ඒ වගේම පසුගිය සති කීපයේ ආසියාතික රටවල් වලින් විශේෂයෙන්ම ඉන්දියාව ආශ්‍රිතවත් විශාල වශයෙන් කොවිඩ් දහනවය රෝගීන් පැතිර යාම සහ යම් මරණ සංඛ්‍යාවක් ඇති වුණා කියලා අන්තර්ජාතික මාධ්‍ය වාර්තා කරලා තිබුණා. ඒ වගේම පසුගිය දිනවල ලංකාව තුලත් කොවිඩ් දහනවය මේ ලෝකයේ වාර්තා වෙන ප්‍රභේද වාර්තා වෙනවා කියලා විශේෂඥයින් තහවුරු කරා කියලා ජනමාධ්‍ය වාර්තා කරලා තිබුණා.
மேலும் இவ்வாறான இடங்களில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இலங்கையில் கொரோனா பரவலின் வேகம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுபவர்களிடமே பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் போன்ற இடங்களில் பி சி ஆர் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
යම් විදිහකින් මේ වාර්තා වෙන වෛරස් ආසාදන කොවිඩ් දහනවය රෝගයට සමාන රෝග ලක්ෂණ තියෙන වෛරස් ආසාදන බිම් මට්ටමේ ඇතැම් ප්‍රදේශවලින් වාර්තා වෙන නිසා මේ තත්ත්වය තහවුරු කරගත්තොත් ඉදිරියේදී මේ රෝග තත්ත්වය පාලනය කර ගැනීම සඳහා යම් සහායක් ලැබෙයි.
கோவிட் பத்தொன்பது தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவலின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய இரண்டு சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபதிரிபுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட் பத்தொன்பது வைரஸின் இரண்டு திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
மேலும் கோவிட் பத்தொன்பது வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். இந்தியாவில் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் அங்கு அறுநூற்று எண்பத்து ஐந்து கோவிட் பத்தொன்பது தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நான்கு மரணங்களும் பதிவாகியுள்ளன.
வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு சதமும் பாதுகாக்கப்படும் எனவும் நாட்டில் உள்ள கருப்பு பொருளாதாரம் ஒழிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் திகதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வரையான நிதியாண்டுக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு தொடர்புடைய வரி செலுத்தும் அறிக்கைகளை சமர்ப்பிப்பது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளம் ஊடாக பிரத்யேகமாக செய்யப்படும். மேலும் இந்த இணையதளம் இன்று காலை பொதுமக்களுக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதியின் பங்கேற்புடன் முதலாவது வரி அறிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு சதமும் பாதுகாக்கப்படும் என தெரிவித்தார்.
අපේ රටේ බදු පිළිබඳව තියෙන ආකල්පය මොකක්ද? එක පැත්තකින් තියෙනවා බදු නාස්ති වෙනවා කියන සාකච්ඡාවක් තිබෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මගහරිනවා කියලා සාකච්ඡාවක් තිබෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාකූලත්වයක් පිළිබඳ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. මේක හරි කරදරකාරී ක්‍රියාදාමයක් වගේ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. ඒ වගේම බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සිස් ආයතනත් ගොඩනැගිලා තිබෙනවා. ඒ සඳහා උපදෙස් දෙන්න කොහොමද බදු වලින් මග අරින්නේ, කොහොමද හින්ගන්නේ වගේ උපදෙස් දෙන්න ආයතනයන් තිබෙනවා. මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණයක් සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයත් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇතිවීම සඳහා බලපෑම් කරලා තිබෙනවා කියලා අපි හිතනවා.
வரி செலுத்தும் அனைவரினதும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வோம். பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இது. மக்களுக்கான வினைத்திறனான பொது சேவைகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும். அரச இயந்திரத்திற்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதியாக எனது சொந்த செலவினங்கள் முடிந்தவரை குறைக்கப்பட்டுள்ளன.
அண்மை கால வரலாற்றில் மற்றும் உலக வரலாற்றிலும் மிக குறைந்த வரி விதிக்கும் அரசாக நாம் மாறிவிட்டோம். இது நமது நாட்டை மீண்டும் ஒரு சாதாரண வரி முறைக்கு மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகும். வரி பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும். யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார்.
බදු ගෙවන්නන් විසින් එක් රැස් කරගන්න ලද මුදල් නිසි පරිදි අත්‍යවශ්‍ය ශේ සඳහා යොදවනවා කියන සහතිකය අපි බදු ගෙවන්නත් ලබා තියෙනවා. ඒක මුළුමනින්ම මටත් අපේ අමාත්‍ය මණ්ඩලයටත් අපේ දේශපාලන අධිකාරියට පැවරලා මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්. ඔබ ගෙවන කිසිදු බදු මුදලක රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ නැහැ, නාස්ති කරන්නේ නැහැ කියන සහතිකය දෙන්න.
இதேவேளை நிதியமைச்சின் தற்போதைய செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன இந்த மாத இறுதியில் நிதி அமைச்சின் செயலாளர் பதவியில் இருந்து ஓய்வு பெறுவார் என்றும் அதன் பிறகு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக பணிப்பாளராக தனது கடமைகளை ஏற்றுக்கொள்வார் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் ஏராளமான நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள் நிதி அமைச்சின் செயலாளர் என்ற வகையில் மஹிந்த ஸ்ரீவர்தன மேற்கொண்டுள்ளார். இந்த மாத இறுதியில் அவர் நமது நிதி அமைச்சின் செயலாளர் பதவியில் இருந்து விடை பெறுவார் என்று நினைக்கிறேன். இலங்கை உட்பட ஏழு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கியில் மாற்று நிர்வாக பணிப்பாளராக கடமையாற்ற இந்த மாத இறுதியில் அவர் புறப்படவுள்ளார் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
ඒ වගේම අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා. මම දන්නවා අපි එතුමා කිව් පරිදිම අපි මෑත ඉතිහාසයේ සහ ලෝක ඉතිහාසයේ ඉතාමත් බදු අඩු ආදායම් සහිත රාජ්‍ය බවට පත් වුණා. ඒ නැවත යම් සාධාරණ බද්දකට අපේ රට පරිවර්තනය කිරීම සඳහා වූ වෙහෙසක් ආයතනික ප්‍රතිසංස්කරණයන්, නීතිමය ප්‍රතිසංස්කරණ විශාල ප්‍රමාණයක් අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඉටු කරා මහින්ද සිරිවර්ධන මැතිතුමා. එතුමා ගැන කියන්න ඕන විශේෂයෙන් මේ කාර්යයේදී මම හිතන්නේ මේ මාසයේ අග එතුමා අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම් ධූරයෙන් විශ්‍රාම යනවා. එතුමා ආසියානු සංවර්ධන විකල්ප විධායක අධ්‍යක්ෂකවරයෙක් හැටියට ශ්‍රී ලංකාව ඇතුළු රටවල් හතක් නියෝජනය කරමින් ආසියානු සංවර්ධන බැංකුවේ විකල්ප විධායක අධ්‍යක්ෂ ධූරයක් දැරීම සඳහා එතුමා මේ මාසයේ අග යනවා. ඉතින් මම මේ අවස්ථාව මම එතුමාට උපයෝගී කරගන්න විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙන්න. මේ බදු ප්‍රතිසංස්කරණය සිදු කිරීමේදී එතුමා විසින් කළ කාර්යභාරය අපි අගයන්න ඕනකම තිබෙනවා.
பாணந்துறை வாலனை கெமுனு மாவத்தை பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும், ஆனால் துப்பாக்கி செயல்படாததால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை பகுதியில் இயங்கும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் சிறுவர்களிடையே டெங்கு, சிக்குன்குனியா மற்றும் இன்ஃபுளுவென்சா ஆகிய நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. இதனால் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சிக்குன்குன்யா வைரஸ் தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதுடன் சுமார் பதினாறு வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிக்குன்குன்யா வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்களில் அதிகளவானோர் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கர்ப்பிணி தாயொருவருக்கு சிக்குன்குன்யா வைரஸ் தொற்று ஏற்படும் இடத்து அது அவரது குழந்தைக்கும் தொற்றக்கூடிய அபாயம் உள்ளதாக சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
සතිය නිරීක්ෂණය කිරීමේදී අපි දුටුවා දරුවන් අතර ඉන්ෆ්ලුවෙන්සා රෝගය, ඩෙන්ගු රෝගය සහ චිකන්ගුන්යා රෝගය යන රෝග තුනේම යම්කිසි වැඩිවීමක්. මෙහිදී විශේෂයෙන්ම පහුගිය කාලේ තිබිච්ච වැස්සත් එක්ක මදුරුව ගහණය වැඩි වෙලා තියෙනවා. තව දුරටත් මදුරු ගහණය වැඩි වුණොත් ඩෙන්ගු සහ චිකන්ගුන්යා රෝග තත්ත්වයන් වැඩි වෙන්න පුළුවන්. ඒ නිසා මදුරුව බෝවන ස්ථාන අපි හැමදාම සුද්ධ කරලා පිරිසිදු කරගන්න ඕන. ඊට අමතරව පහුගිය සතියේ අපි දැක්කා ඉන්ෆ්ලුවෙන්සා රෝග ලක්ෂණ තියෙන රෝගීන් වැඩි වෙලා තියෙනවා. එතෙන්දී උණ සමග කැස්ස, සෙම් ප්‍රතිශ්‍යාව, හුස්ම ගැනීම අපහසු, වමනය වගේ රෝග ලක්ෂණ තමයි දරුවන්ට තිබුණේ. ඉතින් මේ රෝගය තියෙන දරුවෝ පාසලකට මොන්ටිසෝරි එකට ගියොත් ඉක්මනටම අනිත් අයට රෝගය බෝ වෙන්න පුළුවන්. ඒ නිසා අපි කියන්නේ රෝග ලක්ෂණ තියෙන අය මුඛාවරණයක් පළඳින්න. ඊට අමතරව මහ ජනතාව ගැවසෙන ස්ථානවල, රෝහල්වල වැඩ කරන අපි අපි මං හිතනවා මාස්ක් එකක් පාවිච්චි කරන්න පුළුවන් නම් මේ දවස්වලින් ඒ පැතිරෙන රෝග බොහොමයක් අවම කරගන්න පුළුවන්. විශේෂයෙන්ම ඉන්ෆ්ලුවෙන්සා සහ කොවිඩ් රෝගය අපිට එන එක අවම කරගන්න පුළුවන්.
இதேவேளை தற்போது பல்வேறு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றமையால் உரிய வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் பிரஷீலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். மேலும் தலைவலி, கை மற்றும் கால்வலி, காய்ச்சல் என்பன ஏற்பட்டால் உடனே உரிய வைத்தியரை நாடுமாறும் அவர் தெரிவித்துள்ளார்.
நூற்று அறுபத்து ஒரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளன. கடந்த மே மாதம் ஆறாம் திகதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைவாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த சபைகளின் பணிகளை ஆரம்பிக்க வேண்டியது அவசியமாகும். இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்து ஆறு நகர சபைகள், இருநூற்று எழுபத்து ஐந்து பிரதேச சபைகள் உள்ளடங்கலாக முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான வாக்கெடுப்பு கடந்த மே மாதம் ஆறாம் திகதியன்று நடைபெற்றது. இந்நிலையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரினால் கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதியன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் மாகாண சபைகளின் பதவிக்காலம் இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது.
முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் நூற்று அறுபத்து ஒரு உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர் நியமனத்தில் சிக்கல் காணப்படாத நிலையில் குறித்த உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் மேயர், பிரதி மேயர், தலைவர், உப தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோரின் பெயர்களை அத்தாட்சிப்படுத்தி தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று முன்தினம் வர்த்தமானி அறிவித்தல்களை பிரசுரித்திருந்தது. பதினான்கு நகர சபைகள், பன்னிரண்டு நகர சபைகள் மற்றும் நூற்று முப்பத்து ஐந்து பிரதேச சபைகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய நூற்று அறுபத்து ஓரு உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்த நூற்று அறுபத்து ஒரு உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பதினான்கு மேயர்களும் பதினான்கு பிரதி மேயர்களும் நூற்று நாற்பத்து ஏழு தலைவர்களும் நூற்று நாற்பத்து ஏழு பிரதி தலைவர்களும் உள்ளடங்குகின்றனர். வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள பதினான்கு மாநகர சபைகளில் பதிமூன்று மாநகர சபைகளின் மேயர் பதவி தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. அக்கரைப்பற்று மாநகர சபையின் மேயர் பதவி தேசிய காங்கிரஸ் கட்சி வசமாகியுள்ளது. பன்னிரண்டு நகர சபைகளில் பதினொன்று நகர சபைகளின் தலைவர் பதவி தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடி நகர சபையின் தலைவர் பதவி sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி வசமாகியுள்ளது. அத்துடன் நூற்று முப்பத்து ஐந்து பிரதேச சபைகளில் நூற்று இருபத்தி ஏழு பிரதேச சபைகளின் தலைவர் மற்றும் பிரதி தலைவர் பதவி தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. ஏனைய எட்டு பிரதேச சபைகளில் பதினாறு தலைவர் மற்றும் பிரதி தலைவர் பதவிகள் இலங்கை தமிழரசு கட்சி வசமாகியுள்ளது. முன்னதாக ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவொன்றால் பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட நூற்று அறுபத்து ஒரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகளை இன்று ஆரம்பிக்க முடியும் என்றும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரம் குறித்து உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் கூடும் உள்ளூராட்சி சபைகளால் தீர்மானம் எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபைகளில் ஆளும் கட்சி எடுக்கும் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளுக்கு ஆதரவை வழங்க எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார தெரிவித்துள்ளார். பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை நிறுவ எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய அதிகாரத்திற்கு இணங்க உள்ளூராட்சி சபைகள் அதிகாரத்தை கைப்பற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு மாநகர சபை உட்பட பதினான்கு மாநகர சபைகள், இருபத்தி நான்கு நகர சபைகள், நூற்று நாற்பது பிரதேச சபைகள் ஆகியவற்றுக்கு மேயர் மற்றும் தலைவர்கள் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் தற்போது கொழும்பு மாநகர சபை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி நாற்பத்து எட்டு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்து ஒன்பது ஆசனங்களையும், ஏனைய கட்சிகள் முப்பத்து ஐந்து ஆசனங்களையும் கொழும்பு மாநகர சபையில் பெற்றுக் கொண்டுள்ளன. இவ்வாறான நிலையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதில் சிக்கல் நிலை தோற்றம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் மாணவிகள் இருவர் புகைப்படம் எடுக்க சென்று நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவத்தை காட்டும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. முள்ளியவளை பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கின்ற மூன்று மாணவிகள் நேற்று மதியம் முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணிக்கு சென்றுள்ளனர். மூவரும் கேணியில் இருந்தபோது இருவர் நீரில் இறங்கி இருக்க மற்றவர் புகைப்படம் எடுத்துள்ளார். திடீரென இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் மற்றைய யுவதி அவர்களை காப்பாற்ற முயன்று அது பயனற்று போக குறித்த யுவதி அயலவர்களை அழைத்து அவர்களை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைன் ரஷ்யா மீது அதன் மிகப்பெரிய ட்ரோன் அடிப்படையிலான தாக்குதலை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலானது கிழக்கு சைபீரியாவில் அதன் எல்லையிலிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள விமானப்படை தளம் மீது நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி தாக்குதலை உறுதிப்படுத்திய இர்குட்ஸ்க் பிராந்தியத்தின் ரஷ்ய ஆளுநர் யுக்ரேனிய ரிமோட் பைலட் விமானம் ட்ரேட்னி கிராமத்தில் உள்ள ஒரு ராணுவ பிரிவை தாக்கியதாகவும் சைபீரியாவில் இது முதல் தாக்குதல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைனின் பாதுகாப்பு சேவை நடத்திய பாரிய அளவிலான இந்த தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்களை தாக்கியதாக யுக்ரேனிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு யுக்ரைனின் பாதுகாப்பு சேவை ஞாயிற்றுக்கிழமை ஓலேனியா மற்றும் பெலாயாவில் உள்ள விமான தளங்கள் உட்பட நான்கு ரஷ்ய ராணுவ விமான தளங்களை ஒரே நேரத்தில் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தாக்குதலில் அழிக்கப்பட்ட விமானங்களில் டி யு தொன்னூற்று ஐந்து மற்றும் டி யு இருபத்தி ரெண்டு எம் மூன்று குண்டுவீச்சு விமானங்களும் ஒரு ஏ ஐம்பது ரக விமானமும் அடங்கும் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சில தகவல்கள் பகிர்ந்துள்ளன. தாக்குதல்கள் உறுதி செய்யப்பட்டால் போரின் மிகவும் சேதப்படுத்தும் யுக்ரேனிய ட்ரோன் தாக்குதலாக இந்த தாக்குதல் இருக்கும் என்றும் ரஷ்யாவுக்கு குறிப்பிடத்தக்க பின்னடைவு ஏற்படும் என சர்வதேச தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.